பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். என் முன் செல்லும் உம் சமூகம் எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல், உமது கோலும் உம் தடியும் உண்மையாய் என்னையும் தேற்றிடுதே. உம் பாதம் பணிந்தேன் எந்நாளும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் இயேசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. இயேசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 14வது வசனம். யாத்ராகமம் 33:14. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஆண்டவர் மோசேயை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். மோசே சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என்னோடு கூட வராவிட்டால் என்னை இங்கிருந்து அனுப்ப வேண்டாம் என்று சொல்லி என்னோடு கூட வர வேண்டும் என்று மோசே கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த காலை வேளையில நாமும் கூட எங்கே புறப்பட்டு சென்றாலும் அவருடைய சமூகத்தை நாம் நாட வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்ல வேண்டும் என்று நாம் கேட்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும் பொழுது நமக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கிறது. இந்த காலை வேளையில் அந்த இளைப்பாறுதலை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். 1 நாளாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வல்லமையை நாம் நாடி தேடி போக வேண்டும். அவர் சமூகத்தை நித்தமும் தேட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தை நாம் தேட வேண்டும். அதிகாலையில் எழுந்து ஆண்டவருடைய சமூகத்தை நாம் தேடி போகும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் அவர் சமூகம் நமக்கு முன்னாக சென்று வழி நடத்தும்படி நமக்கு ஆண்டவர் உதவி செய்வார். அவருடைய சமூகம் எப்பொழுதும் நமக்கு முன்னாக செல்லும். அவர் சமூகத்தை நாம் நித்தமும் தேட வேண்டும். அப்படி தேடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருவார். ஆகவே அவருடைய பிரசன்னத்தை நாம் எப்பொழுதும் நாடி தேடி அதில் வாஞ்சையா இருக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் முழுமையுமாய் பெற்றுக்கொள்ளுவோம். 1 நாளாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. மகிமையும் கனமும் அவருடைய சமூகத்தில் இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்தை தேடும் பொழுது நமக்கு ஆண்டவர் மகிமையை கொடுக்கிறார், கனத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவருடைய ஸ்தலத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில நான் உற்சாகமாய் காணப்படுவோம். ஆண்டவருடைய சமூகத்தை நித்தமும் தேடும் பொழுது அவருடைய வல்லமையினாலே மகிழ்ச்சியினாலே நம்மை நிரப்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். எந்த சூழ்நிலைமையிலும் கர்த்தரை நாம் நம்பும் பொழுது, அவருடைய சமூகத்தை நாடி தேடி அவருடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அவருடைய சித்தத்தின்படி நடத்துகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள் என்று சொல்லி. ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை ஊற்றி நம்முடைய பாரங்களை எல்லாம் அவருடைய சமூகத்தில் வைக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாய் பலனாய் இருந்து நம்மை வழி நடத்துகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று ஒரு சிறிய விண்ணப்பத்தை தாவீது ஏறெடுக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில ஒரு தவறு நடந்த பொழுது தாவீது ஆண்டவருடைய சமூகத்திலே போய் கேட்கிறான், ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளி விடாதிரும் என்று சொல்லி கேட்கிறார். உம்முடைய சமூகத்தை நான் இழந்து விடக்கூடாது. ஒரு சின்ன தவறு அவனுடைய வாழ்க்கையில நடந்த உடனே ஆண்டவருடைய பாதத்துல நின்று அவன் கேட்கிறான், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று அவன் விண்ணப்பிக்கிறான். இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்போம், ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய சமூகம் என்னை விட்டு விலகியே போகக்கூடாது. எப்பொழுதும் உம்முடைய சமூகம் என்னோடு கூட இருக்க வேண்டும். உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்ல வேண்டும். உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் கேட்போம். பரிசுத்த ஆவியினாலே ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படுவோம். அப்பொழுது ஆண்டவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். சங்கீதங்களின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன்.
நீ ஏன் கலங்குகிறாய் என்று தாவீது ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார். ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனே நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் இன்னும் அவரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அவருடைய சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்தை நித்தமும் நாம் தேடும் பொழுது, அவருடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். நம்மை ஆண்டவர் அனுதினமும் ரட்சித்து நம்மை உயர்த்துகிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்ல நான் வாஞ்சிக்கிறேன் என்று ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்கும் பொழுது, அந்த சமூகத்தை நாடும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் ஆண்டவர் வைப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இந்த வார்த்தை இந்த காலை வேளையில கொடுத்தீர். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய சமூகத்தை என்றைக்கும் நாட, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகம் முன்னாக செல்லும்படி காத்திருந்து அந்த தேவனுடைய நடத்துதலை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். அப்பொழுது ஆண்டவர் கொடுக்கிற அந்த இளைப்பாறுதலை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில் அந்த இளைப்பாறுதலை பெற்று உம்முடைய சமூகத்தை எப்பொழுதும் நாடி உம்முடைய சமூகத்திலேயே எப்பொழுதும் தரித்திருக்க நீர் உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.